ஆஹா, புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த்.
மேம்,
பக்கத்துல இருக்கிறது ஹீரோயினா மேம் நீங்க தானே?
இல்ல.
இது எங்களுக்கு திருமணம் முடிந்து ஒரு வாரத்துல எடுத்த போட்டோ.
ஓ,
அப்ப வந்து கேப்டனுக்கும் எனக்கும் ஒரு இன்டர்வியூ வச்சிருந்தாங்க, ஏன்னா புதுமண தம்பதிகள் அப்படின்னு.
ஆஹா,
ஸோ அவருக்கு நான் கோட் போடுற மாதிரி நிறைய விஷுவல்ஸ் ஷூட் பண்ணாங்க. ஸோ மேரேஜ் முடிஞ்சு 1 வீக்ல எடுத்த படம்.
okay, newly married couple photo shoot.
ஆமா, நியூலி மேரிட் கப்புள்ஸ் தான்.
ஆமா மேம், நீங்க வந்து அரசியல் களத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து நீங்க பணியாற்றுறதை நாங்க பார்த்திருக்கோம். ஆனா ஒரு கப்புலா, ஒரு கணவன் மனைவியா எவ்வளவு ஒரு லவ்வபிளான ஒரு பர்சனாலிட்டிஸ் நீங்க ரெண்டு பேரும். சார் எவ்வளவு லவ்வபிள் உங்க மேல? இந்த காதல் விஷயத்தை பத்தி
அதாவது கேப்டன் கோபத்தை எப்படி காட்டுவார்னு உலகத்துக்கே தெரியும்.
தெரியும்.
அண்மையை எப்படி காட்டுவார், அவங்க கிட்ட வெளிப்படுத்துவாரா?
கண்டிப்பாக எங்க கழக நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் கேப்டனுக்கும் எனக்குமான பாண்டிங் என்ன அப்படின்னு. எல்லாருமே சொல்லுவாங்க, சிவனும் சக்தியும் சேர்ந்தது மாதிரி எங்க அண்ணனும் அண்ணியும் ஒன்னா இருக்காங்கன்னு தான் ஒட்டுமொத்தமா எல்லாருமே சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அண்ணன் வேற அண்ணி வேற கிடையாது. இப்ப கூட அவர் சார் சொல்றப்போ அவர் செய்த அத்தனை உதவிகளையும் நான் தடை செய்யல அப்படின்னு. நான் கேப்டன் சொன்ன முதல் வார்த்தை, அவர் உழைத்து சம்பாதித்த காசு அதை முழுதா அவர் விரும்புறதுக்கு செய்யறதுக்கு என்றைக்கும் நான் தடை செய்ய மாட்டேன். அது உங்கள் விருப்பம். நீங்கள் உழைத்து சம்பாதித்தை உங்க ஆத்மா திருப்திக்காக நீங்க செய்கின்ற உதவிகளை உங்களுக்கு துணையாக இருந்து நான் சப்போர்ட் பண்ண வேண்டும் ஒழிய எந்த காலத்திற்கும் நான் அதை தடை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரிதான் ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க வாழ்ந்து காட்டியிருக்கிறோம். Marriages are made in heaven அப்படின்னு சொல்றதுக்கான உண்மையான அர்த்தத்தோடு நாங்க வாழ்ந்திருக்கிறோம். அதுதான் உண்மை. இன்னைக்கு கலாச்சாரம் என்கின்ற ரீதியில் என்னென்னவோ நடந்துகிட்டு இருக்கு. திருமணமான கொஞ்ச நாள்லயே இல்ல டிவோர்ஸ் பண்றாங்க. அதெல்லாம் எனக்கு பாக்குறப்போ உண்மையிலேயே ரொம்ப மனசுக்கு கவலையா இருக்கு. ஈவன் எல்லாரும் திரையுலகில் பிரபலங்கள் whoever it is. நான் என்ன சொல்றேன், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள நல்ல புரிதலும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் இருந்தால் அந்த வாழ்க்கை இந்த உலகத்தை விட ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையாக நிச்சயமாக அமையும் என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனாலதான் நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று. கேப்டன் அப்போ உச்ச நட்சத்திரம், அப்பவே புலன் விசாரணை படம் ரிலீஸ் ஆகும்போது தான் அவரை நான் கல்யாணம் பண்ணேன். ஸோ அவர் வந்து 92nd மூவின்னு நினைக்கிறேன் அவரது. அப்பதான் நான் கேப்டனை மேரேஜ் பண்றேன். அவர் லைஃப், அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாம் மதுரை, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் வேலூர் மாவட்டம். சுத்தமா எங்களுக்குள்ள எந்த ஒரு கனெக்ஷனுமே கிடையாது. அப்போ கடவுள் பார்த்து இணைத்து வைத்ததான் எங்கள் திருமணம். அந்த இலக்கணத்துக்கு தகுந்த மாதிரி ஆன்மீக ரீதியாக, கலாச்சார ரீதியாக, குடும்ப ரீதியாக தமிழர் பண்பாடோடு வாழ்ந்த ஒரு கப்புள்ஸா தான் நாங்க வாழ்ந்திருக்கிறோம்.
ரொம்ப ஸ்வீட் மேம். ரொம்ப அழகா உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணீங்க, ரொம்ப நன்றி. கேப்டன் கேப்டன் அப்படின்னு நீங்க சார் அட்ரஸ் பண்றீங்க. நீங்க செல்லமா சார் எப்படி மேம் கூப்பிடுவீங்க?
என்னங்கன்னு கூப்பிடுவேன், என்னங்கன்னு கூப்பிடுவேன், என்ன பிரேமான்னு சொல்லுவாரு. அதை விட நான் எல்லார்ட்டையும் சொல்றது, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரோட என்ன ஃபோனில் கனெக்ட் பண்ணாங்க ஆஃப்டர் என்கேஜ்மெண்ட். அப்போது ஃபோனில் கனெக்ட் பண்ணும்போது என்கிட்ட பேசணும்னு ஹலோன்னு சொன்னார். எனக்கு என்ன பேசணும்னு தெரியல, ரொம்ப பயமாக இருந்தது. அப்போ நான் கேஷுவலாக தான் பேசினேன், how are யூங்கன்னு. அப்போ அவர் சொன்ன முதல் வார்த்தை, இந்தம்மா நீ படிச்சிருக்கலாம், இந்த இங்கிலீஷ்ல பேசுறதெல்லாம் என்கிட்ட வேணாம், எனக்கு தமிழ் தான் பிடிக்கும், நீ வந்து என்கிட்ட தமிழ்ல மட்டும்தான் பேசணும், அதனால நீ வந்து இன்னைக்கு சொல்றதுதான் கடைசி வரைக்கும் நீ அதை ஃபாலோ பண்ணணும்னு சொன்னாரு. அவர் பேசின அந்த முதல் வார்த்தை தமிழ் மீது அவர் வைத்திருந்த பற்றினுடைய அடையாளமாக அதை இன்றளவும் நான் ஒவ்வொரு நிமிடமும் அதை யோசிக்கிறேன். ஸோ தமிழ் மீதும் தமிழ் மக்கள் மீதும் அவர் கொண்டிருந்த அந்த அன்பும் பாசமும் தான் இன்னைக்கு அந்த மக்கள் அவர் மீது காமிக்கிறாங்க. இப்ப அவர் கூட கேட்டாரு, கேப்டன் மறைந்து 1.5 வருஷம் ஆயிருக்கு, இன்னும் ஆயிரக்கணக்கான மக்கள் கேப்டன் கோயிலுக்கு வர்றாங்கன்னா கேப்டன் உண்மையில் மக்களை நேசித்தார், மக்கள் உண்மையாக கேப்டனை நேசிக்கிறார்கள். இதுதான் அதுக்கான அர்த்தம். எனவே தமிழர்கள் மீதும் தமிழ் மீதும் அவர் கொண்ட பற்று தான் கேப்டனுக்கும் எனக்குமான முதல் கலந்துரையாடல்.
சிறப்பு மேம்.
சூப்பர்.
அடுத்த பிக்சர் பாத்துடலாமா?
என்னுடைய பிரதர் சுதீஷ், எங்க அம்மா அம்சாவேணி, அப்பா இல்லை, அவங்களுக்கு இப்போ 84 இயர்ஸ் ஆகுது அம்மாக்கு. Now she is really sick. So அவங்க வந்து வீட்டில் ஓய்வில் தான் இருக்காங்க. ஆக்சுவலி சுதீஷ் இன்னைக்கு வர வேண்டியது இன்னொரு வேலை காரணமாக. ஸோ சுதீஷ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு திருமணமான காலத்துல இருந்தே எங்க கூடயே, என் கூடயும் கணவர் கூடயும் எங்களுடைய தான் சினிமாலையும் சரி அரசியலையும் சரி இன்னைக்கு வரைக்கும். இப்ப நான் சுற்றுப்பிரயாணத்துல கூட கூடயே தான் எல்லா நேரத்திலையும் எங்க கூட துணையா நிற்கக்கூடியவர். அதனாலதான் எல்லாரும் சொல்லுவாங்க மலை ஏறினாலும் மச்சான் துணை வேணும்னு. அந்த மாதிரி உண்மையான ஒரு மைத்துனராக உண்மையான என்னுடைய பிரதர் மிக மிக டெடிகேட்டட் ஒரு பிரதராக தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கார். அவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
சூப்பர்.
தம்பியுடையான் படைக்கஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அவர் வந்து கவசம் அப்படின்னு கேப்டன், என் நினைவு சரியா இருந்தா கவசம் அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமா
ஸோ எவ்வளவு ரொம்ப முக்கியம் உங்களுக்கு தம்பி?
ஆமா. இப்போ ஒரு பப்ளிக் லைஃப் அப்படின்னு வந்துட்டாலே நம்ம எவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்தாலும் நம்மளை வந்து தூற்றி பேசுபவர்கள் தான் நீங்க அதிகம், பழிச்சொல்களை சொல்பவர்கள் தான் அதிகம்.
பழுத்த மரம் தான் கல்லடி படும் அப்படின்ற உதாரணத்துக்கு தகுந்த மாதிரி அது திரையுலகமாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் நம்மளை வந்து யாரும் அவ்வளோ ஒன்றும் ஈஸியா அப்ரிஷியேட் பண்ணிட மாட்டாங்க. அதுல என்ன குறை கண்டுபிடிக்கலாம், அதுல என்ன வந்து தப்பு சொல்லலாம் தான் பார்ப்பாங்க. அதுக்காக தான் நாங்க சொல்றது, கேப்டனை வந்து காப்பாத்துவதற்காக நாங்க ஒரு ஷீல்டா அவருக்கு இருந்தோம். அதை தான் சுதீஷ் அடிக்கடி சொல்வாரு. அந்த ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் பழிகளையும் நாங்கள் சுமந்து கொண்டு கேப்டனை வந்து பாதுகாப்பாக நாங்க எல்லா நேரத்திலையும் வச்சிருக்கோம். இந்த எங்களுடைய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர் பார்த்தசாரதி எப்பயும் எங்க கூட இருப்பாரு. எங்களுடைய 3 மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. எல்லாருமே அப்படிதான். கேப்டன் கூட இன்னைக்கு அவங்க இருக்கிறதுனால சொல்றேன், கடைகோடி தொண்டர் வரைக்கும் கேப்டனை தெய்வமாக நினைத்து எல்லாருமே அவருக்கு ஷீல்டா தான் இருந்திருக்கும்.
சரி, நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்திருப்பீங்க.
மேம்.
ஏதாவது ஒரு தருணம் என் தம்பி இருக்காண்டா அப்படின்னு அந்த துன்பத்துல இருந்து துயரத்துல இருந்து அப்படி மீண்டு வந்த ஒரு தருணம், ஒரு நம்பிக்கை கொடுத்த தருணம் ஏதாவது?
என் பிரதரா எல்லா நேரமே தான். அதுதான் சொன்னல, 90 எங்களுடைய கல்யாணமான நிமிஷத்துல இருந்து அன்னைக்கு பாத்தீங்கன்னா தமுக்கம் மைதானமே நிறைந்திருந்தது தொண்டர்களால. அப்போ கேப்டன் வந்து அந்த ஓப்பன் ஜீப்ல தான் நாங்க போறோம் ப்ரொசஷன். அப்ப சுதீஷ் தான் என் பக்க பலமா என் கூட சப்போர்ட்டுக்கு நிப்பாட்டினாரு. அன்னைக்கு ஆரம்பிச்ச சப்போர்ட் இந்த நிமிஷம் வரைக்கும் தொடர்கிறது. அதனால எல்லா தருணத்திலும் அவர் ஒரு big big moral support தான்.
Super ma'am. அவ்வளோ அழகா நீங்க சொல்றத வந்து கேட்கறதே சந்தோஷமா இருக்கு. ஏதாவது ஒரு பர்டிகுலர் டைம்ல இன்னைக்கு என் தம்பி என் கூட இல்லையே, இந்த தருணத்துல அவன் இருந்திருந்தா, இந்த தருணமா?
இந்த தருணம் தான், இந்த தருணம் அவர் ஹேமச்சந்திரனுடைய ஃப்ரெண்ட். அவரு ஆக்சுவலி இதை ஃபிக்ஸ் பண்ணது சுதீஷும் ஹேமச்சந்திரன் தான்.
ஓகே.
அதனால நாங்க ஆக்சுவலா சுற்றுப்பயணத்தையே கட் பண்ணிட்டு இங்க வரேன்னா அதுக்கு காரணம் சுதீஷும் ஹேமச்சந்திரன் தான். அதுதான் இன்னைக்கு இங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அப்ப இன்னைக்கு இருந்திருந்தா நல்லா இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாக.
ஓகே. தம்பிக்காக நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. இந்த மேடையில இந்த மேடையை யூஸ் பண்ணி என் தம்பிக்காக ஒரு விஷயம் சொல்ல போறேன். நீ
இல்ல அவர்
ஒரு தேங்க்ஸா இருக்கலாம், ஒரு நன்றியா thanks.
என் கூட இருக்கிறதுக்கு.
நம்ம வீட்டுல சொல்லிக்க மாட்டோம்ல போற இதுல, இதை பயன்படுத்தி நீங்க அந்த நன்றி ஏதாவது சொன்னா கூட சொல்லுங்க.
இல்ல அதெல்லாம் நன்றி thanks அதெல்லாம் அடிக்கடி சொல்றதுதான். நேத்து கூட ரக்ஷபந்தன் தான்.
ஓ,
ஸோ நம்ம கலாச்சாரப்படி அது நம்ம இல்லைன்னாலும் யூஸ்வலி ஒரு பிரதருக்கு ஒரு சிஸ்டரா அது வந்து நான் வருஷ வருஷம் செய்யறது தான். அந்த வகையில எல்லா நேரத்திலையும் அதெல்லாம் நம்ம பரிமாறி கொண்டு தான் இருப்போம். அதுல மாற்று கருத்து கிடையாது. கேப்டனுக்கு இருந்த போதும் இப்போ இல்லாத போதும் எனக்கும் கட்சிக்கும் எங்களுடைய காலேஜ் சேனல் எல்லா இடத்துலையுமே எனக்கு சப்போர்ட்டிவா இருந்தது சுதீஷ் தான். அதனால
எல்லா இடத்துலயும் இருந்தவரே எங்கேயும் இருக்க மாட்டாரா?
சுதீஷ் சார், இன்னைக்கு இங்க என் தம்பி தான் சூப்பரா இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க, நடந்துருச்சு. Is very very happy about it. இப்போ நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுடைய அக்கா அம்மாவா மாறின ஒரு தருணம், ச்சே, இந்த நேரத்துல என் அம்மா மாதிரி தெரியுறாங்க என் அக்கா அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ண தருணம் என்னவா இருக்கும் சார்?
அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இன்று வந்து ஆகஸ்ட் 10. ஆகஸ்ட் 10ன்னா லயன் தினம், லயன் டே. இன்னைக்கு வந்து லயன் தினத்துக்கு என்னுடைய சகோதரிக்கு சிறந்த பொலிட்டிக்கல் விருது கொடுத்தது இந்த நேரத்தில் அவதாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து உண்மையான சிங்கப்பெண் என்னுடைய சகோதரி சிங்கப்பெண், லயன் டே. இன்னைக்கு வந்து உண்மையான லயன் டே வந்து சிங்கப்பெண் நம்முடைய என்னுடைய சகோதரி பிரேமலதா அவர்கள். வருகின்ற 2026 என்னோட ஆசை மட்டும் இல்லை, என்னுடைய கட்சியுடைய நிர்வாகி தொண்டர்களுடைய ஆசை, அவங்க மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைவருடைய ஆசை 2026 Premalatha விஜயகாந்த் என்கின்ற நாள் அப்படின்னு சொல்ற நாள் கண்டிப்பாக வரும். அந்த நாளை நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். இதே போல இந்த நேரத்தில் எங்களுடைய அம்மா வந்து, எங்கள் அம்மா அப்பா வந்து 3 பேர் நாங்கள் பிறந்தது. அக்கா, ரெண்டாவது பிரேமலதா, மூணாவது நான். எங்களை 3 பேரை வந்து நல்லா வந்து வளர்த்தாங்க, நல்லா படிக்க வச்சாங்க. ஆனால் எங்கள் 2 பேரை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சது காரணம் வந்து கேப்டன் தான். கேப்டனால தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் தெரிகிறோம் நினைக்கிறாங்க. இந்த நேரத்தில் கேப்டன் அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறான்னு. நாங்கள் உண்மையிலேயே கேப்டனை ரொம்ப நாங்கள் மிஸ் பண்ணுறோம் நாங்கள் 2 பேரும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நேற்று ஹேமச்சந்திரன் வந்து இது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த நாங்கள் டேட்டு வாங்கிட்டாரு. ஆனால் ஹேமச்சந்திரன் வந்து 8 வருஷமாக எங்களோட சகோதரியை கூப்பிட்டு இருக்காரு. நான் சொன்னேன் இதுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ நான் கண்டிப்பாக கூண்டு வரேன் அப்படின்னு. கண்டிப்பாக இது நான் சரியான நேரம். ஏன்னா அடுத்த வாட்டி தேமுதிக எங்கே இருக்கோ அது கண்டிப்பாக அந்த கூட்டணி அமோக வெற்றி பெறும். அதனால இது சரியான நேரம் என்றால் இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் தொடர்ந்து நேற்று பார்த்தீங்கன்னா பெண்ணகரத்தில் நாங்கள் இரவு 10 மணிக்கு நாங்கள் பிரச்சாரம் முடிச்சுட்டு நாங்கள் ரூமுக்கு போகும்போது 1 மணி, திருப்பி நாங்கள் படுக்கும்போது 2 மணி, நாங்கள் காலையில் 5 மணிக்கு கிளம்பி 10 மணிக்கு சென்னை வந்துட்டோம். அது உங்களுக்கோசம் தான். நன்றி. புஷ்கல்மா, எதுவும் கேட்க வந்தீங்களா?
சார், என்னோட கேள்வி வந்து உங்களுடைய அக்கா அம்மாவான தருணம் என்ன?
எங்கள் 3 பேருக்குமே வந்து ஸ்பெஷல் வந்து எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா வந்து பயங்கரமாக போல்டு எங்கள் அம்மா. அதனால நாங்களும் எந்த ஒரு இது போனாலும் நாங்கள் வந்து கண்டிப்பாக வெற்றி தான் எங்களுக்கு. எனக்கு வந்து எங்கள் அம்மா சொல்ல நாங்கள் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான். எனக்கும் எங்கள் அக்காவுக்கு வந்து 1.5 வருஷம் தான் டிஃப்ரெண்ட். நான் இதுக்கும் அக்கான்னு சொன்னதே கிடையாது.
எப்பயுமே இப்போ புஜ்ஜி தான் கூப்பிடுவேன் நான். எங்கள் ரெண்டு பேருக்கும் சின்ன வயசுலேருந்து எங்கள் பெரிய அக்கா வந்து இப்போ என்னோட கொஞ்சம் நான் 3 வருஷம் பெரியவங்க, இவங்களோட அவங்க 2 வருஷம் அவங்க பெரியவங்க. நாங்கள் அவங்க கிட்ட கொஞ்சம் தூரமாக இருப்போம். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருப்போம் சின்ன வயசுலேருந்து. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேப்டன் திருமணம் நடந்து 90லேருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கோம். எது வேணாலும் பேசி தான் பண்ணுவோம் நாங்கள். ஏன்னா ஒரு வீட்டில் அம்மா பையன் எப்படி பேசுவாங்களோ அதே போல தான் நானும் ரெண்டு பேரும் பேசி எதுவாக இருந்தாலும் செஞ்சு முடிவு வைப்போம் நாங்கள். எது இருந்தாலும்.
உங்களுடைய பாண்ட் பார்க்கறப்ப ஆக்சுவலி எனக்கும் பொறாமையா இருக்கு. எனக்கும் ஒரு தம்பி இருக்கான். ஆனா இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இல்ல. I wish I had this.
அதுக்கு நீங்க அவங்கள மாதிரி இருக்கணும்ல, அப்பதானே அவர் இவர மாதிரி இருப்பாரு. கரெக்டா?
ஓகே, இப்போ வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா சில விஷயங்கள்லாம் இந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே இப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு. அப்படியே உங்களை டைம் டிராவல் பண்ணி சின்ன வயசுல உங்களை கூட்டிட்டு போறோம். சின்ன வயசுல நடந்த இன்சிடென்ட்ஸ் பத்தி ஒரு சில கேள்விகள் நாங்க கேட்கிறோம். நீங்க சட்டு சட்டுன்னு பதில் சொல்ல போறீங்க. எஸ், வித் பெர்மிஷன்.
அவங்களுக்கெல்லாம் போர் அடிக்காம இருந்தா சரி.
இல்ல, ஒரு ஃபியூ கொஸ்டின்ஸ் குயிக்கா கேட்டுடலாம்.
டைம் ஆயிடுச்சு.
படிக்கிற காலத்துல அப்பா அம்மா கிட்ட அதிகமா திட்டு வாங்குறது யாரு? தம்பியா அக்காவா?
நான் தான்.
ரொம்ப பெருந்தன்மையா ஒத்துக்கிட்டீங்க. ரொம்ப ஸ்டூடியஸ் இல்லையா?
என் பிரதர் தான் ஃபர்ஸ்ட் எங்க அம்மாட்ட அடி பயங்கரமா வாங்குவாரு.
வாங்குவாரு.
காரணம் என்னன்னா ரொம்ப சேட்டை, படிக்க சொன்னா படிக்க மாட்டாரு. அதனால அம்மா வந்து, ஆனா ஒரு ஒன்லி சன், ரொம்ப ரொம்ப பாசம் இவர் மேலதான். பட் கண்டிஷனும் இங்கதான் அதிகம். எங்க அக்காவும் கொஞ்சம் அவங்களுக்கு இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் எல்லாம் வரும், அவங்களும் அடிச்சு வாங்குவாங்க. பட் I ரொம்ப சின்சியர் ஸ்டூடெண்ட். அப்ப இருந்தே வந்தவுடனே ஹோம்ஒர்க் பண்ணிடுவேன், படிக்கிறது அப்படி. ஸோ நான் கம்மியா அடி வாங்குவேன்.
Super ma'am. வீட்ல அதிகமா பொய் சொல்லி மாட்டிக்கிறது யாரு?
அது மாதிரி எல்லாம் ஞாபகம் இல்லை.
பொய் அதிகம் யாரும் சொல்ல மாட்டாங்க.
சரி, பொய் விட்டுறலாம். வாலுத்தனம் பண்றது.
இவர்தான்
நான் தான், நான் தான்.
Undoubtedly he only.
ரொம்ப சேட்டை பண்ணுவாப்ல, எல்லாரையும் போட்டு கலாய்க்கிறது. சின்ன வயசுல ஒரு வாட்டி அவருக்கு வந்து ஜாண்டிஸ் வந்துருச்சு. அப்ப வந்து இந்த நாட்டு மருந்து மாதிரி ஏதோ ஃபுட்டெல்லாம் கொடுத்தாதான் அது நல்லா ஆகும்னு சொன்னாங்க. அப்ப நானும் என் சிஸ்டரும் உட்கார்ந்து இந்த கையிலேயே அந்த மாவெல்லாம் ஆட்டி அது அடை மாதிரி சுட்டு தருவோம். ஆனாலும் ரொம்ப கிண்டல், என்ன நல்லா இல்லை அப்படி இப்படின்னு எங்களை பயங்கரமா கலாட்டா பண்ணுவாப்ல. இந்த மாதிரி அந்த நாட்கள்லாம் நினைச்சா it's a golden time. அதனால ரொம்ப சேட்டை, ரொம்ப ஊர் வம்பெல்லாம் இழுத்துட்டு வந்துருவாரு, சண்டையெல்லாம் இழுத்துட்டு வந்துருவாரு. அம்மா போய் எல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. ஸோ இவர் தான் வீட்லயே ரொம்ப செல்லம், ரொம்ப சேட்டைக்காரர்.
ஓகே, நீங்க கேட்ட மாதிரி அந்த மொமெண்ட் நாங்க கிரியேட் பண்ணிட்டோம். இப்போ அரசியல் பயணம், பர்சனல் லைஃப்ல கூட இருந்தது எல்லாத்தையும் தாண்டி அக்காவுக்கு நீங்க வந்து நன்றி சொல்லணும் அப்படின்னா அது எதுக்காக இருக்கும்? எந்த ஒரு விஷயத்துக்காக உங்களுடைய அக்காவுக்கு நீங்க நன்றி சொல்லணும்னு நினைப்பீங்க?
எங்க அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும். இது மாதிரி ஒரு நல்ல அக்காவை கொடுத்ததுக்கு எங்க அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அம்மா அப்பா கண்டிப்பாக என்ன மாதிரி ஒரு அக்கா யாருக்கும் கிடைக்காது. கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கணும். மாமாவும் இருக்கணும், நல்லா மாமா அக்கா கண்டிப்பா இருக்கணும். நானும் எங்க மாமா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் நாங்கள் ரெண்டு பேரும். அவர் வந்து நான் மாமா கூப்பிட்டேன். அவர் இல்லாத போது நாங்கள் ரெண்டு பேசும்போது விஜய் எங்கே போனாரு அப்படின்னு நாங்கள் பேசிட்டு நானும் என்கிட்ட ரொம்ப செல்லமாக இருப்பார் கேப்டன். என்கிட்ட ஒரு நாளைக்கு நாங்கள் 2000, அதாவது 2000க்கு அப்புறம் நான் பேசுறேன். நான் 92 2000 அவர் சினிமாவில் பிஸியாக இருப்பார், நாங்கள் எங்களுடைய பிஸ்னஸில் பிஸியாக இருந்தேன். 2000க்கு அப்புறம் நான் சினிமா காமெடி கேப்டன் சினிகேஷன் படம் ஆரம்பித்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 20 ஃபோன்லாம் பண்ணுவார். 2005க்கு அப்புறம் கட்சி ஆரம்பித்த பிறகு ஒரு நாளைக்கு 30 ஃபோனு. அதுக்கப்புறம் அப்படியே போக போக ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 50 ஃபோன் எனக்கு பேசுவார். எதுவாக இருந்தாலும் பேசுவார். இதெல்லாம் நான் மிஸ் பண்ணுறேன். இன்னைக்கு கேப்டனை நான் மிஸ் பண்ணுறேன். நான்
ரொம்ப ஸ்வீட். ஆக்சுவலி உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இப்போ இந்த தருணத்தை நாங்க இன்னும் ஸ்பெஷல் ஆக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். உங்க அம்மா மாதிரி அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. உங்க அம்மா மாதிரி இருக்க உங்க அக்காவுக்கு நெற்றியில ஒரு அழகான முத்தம் பரிமாற்றம் செஞ்சுக்கலாமா?
ரெண்டு பேருக்கும் நன்றி, மேடம்க்கும் நன்றி, சாருக்கும் நன்றி.
Thank you.
பாருங்க, எங்க விருது வெல்லக்கூடிய ஒவ்வொரு பெண்மணியும் கணவரை சகோதரரை சொல்றாங்க. இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? நம்ம வீட்டு பெண்களை நாம தான் தூக்கி பிடிக்கணும். இதுதான் சுயசக்தி விருதுகள். மீண்டும் ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலி அவங்க தந்துடலாம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Thank you.
ஆனால் இந்த ஒரு மூமெண்ட்டை வந்து ஹேமச்சந்திரன் வந்து ஏற்பாடு கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் ஹேமச்சந்திரன் சொல்லிட்டாரு, நான் கண்டிப்பாக உங்கள் அக்காட்ட சொல்லக்கூடாது நீங்கள் வர்றது. ஆனால் எனக்கு ஒரு 2 நாளாக தலை வெடிக்குது, எனக்கு சொல்லாமல் இருக்க முடியல. நீ காலையில நாங்கள் ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணுறோம். நான் சொன்னேன், நான் வர்றேன், நீ போயிட்டு வா அப்படின்னு. ஆனால் உங்க காரு பின்னாடியே வந்து
லைஃப்லயே இப்படி ஒரு சர்ப்ரைஸ் மொமெண்ட் அப்படின்னா இதுதான்.
வாவ்.
ஏன்னா எங்களுக்குள்ள எந்த ஒளிவு மறைவு எதுவும் இருக்காது, எல்லாமே ஷேர் பண்ணிக்குவோம், எல்லாமே பேசுவோம். உண்மையிலேயே எனக்கு வந்து 1% கூட இதை நான் எதிர்பார்க்கல. ஏன்னா அவர் வர்றாருன்னா என் கூடயே வந்துடுவாரு, சேர்ந்து போவோம். சரி வரலன்றப்ப அவர் ஒர்க்ல இருக்காருன்னா நான் ஃபுல்லா நினைக்கிறேன். இந்த உட்கார்ந்துருக்காங்க பாருங்க முன்னாடி, எல்லாருக்கும் தெரியும், அப்படியே சைலண்டா மெயின்டைன் பண்ணிட்டாங்க.
நான் அவங்களுக்கே சொல்றேன்.
அப்படியா? அதனால உண்மையிலேயே இந்த மொமெண்ட் வந்து என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சர்ப்ரைஸ் மொமெண்ட்னா இதுதான்.